ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சம்மர் ஹாலிடே வந்தாச்சு. எல்லாருக்குமே ஸ்கூல் லீவும் விட்டாச்சு. அதனால் நமக்கு ஒரு பொழுது போகணும்ல, அதனால தான் இப்போது நிறைய இடங்கள்ல பொருட்காட்சிகள் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நமக்குன்னு ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேணும் பிள்ளைங்களுக்கு அப்படின்றதுனால இந்த லீவில் அவங்களும் ஒரு என்ஜாய் பண்ணணும். வெயில் டைமில் சும்மா வீட்டிலையே இருக்காங்க பார்த்தீங்களா, அதனால் அவங்களுக்கும் ஒரு டைம் பாஸ் ஆகணும் அப்படின்றதுனால தான் இந்த பொருட்காட்சிகள் இந்த சம்மர் சீசனில் வந்து ரொம்பவே நிறைய இடங்கள்ல போட ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் ஒரு பொருட்காட்சிக்குள்ளே நாங்கள் நுழைஞ்சோம். அதை தான் இப்போ உங்களுக்கும் காட்டலான்னு சொல்லிகிட்டு இருக்கிறோம். ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. ஒரு ஃபாரஸ்ட் அட்மாஸ்பியரில் எல்லா அனிமல்ஸையும் வச்சு ஒரு ஷோ போட்டிருந்தாங்க. அதில் சிங்கம், புலி, அப்புறம் ஒட்டகம், இப்படி நிறைய அனிமல்ஸு, அந்த செடி எல்லாமே வச்சு காடுகளை காப்பாற்றணும், செடிகள் வளர்க்கணும், காட்டின் இம்பார்ட்டன்ஸை பற்றி நமக்கு எல்லாருக்குமே சின்ன குழந்தைகளுக்கு சொல்கிறது மாதிரி தான் இருந்துச்சு இந்த சீனரிஸ்லாம். தென் சின்ன குழந்தைகளுக்கு நிறைய விளையாட்டு பொருட்கள், விளையாட்டு ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அந்த பைக்கு. முன்ன வந்து பொருட்காட்சிகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ட்ரெயின் மட்டும் அப்படி சுற்றிக்கிட்டே இருக்கும். இப்போ அப்படி இல்லை, நிறைய கேம்ஸ் வச்சுருந்தாங்க. எல்லாமே இந்த குழந்தைகளை வந்து கவர் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. ஒவ்வொன்றுக்கும் டிக்கெட் வந்து 40 ரூபா, 50 ரூபா அப்படின்லாம் இருந்துச்சு. ஆனால் யாருமே அதை பற்றி கவலைப்படலை. எவ்வளோ நாளும் செலவு பண்ண ரெடியாக இருக்கிறாங்க. இப்போ பாருங்கள், நல்லா என்ஜாய் பண்ணாங்க பிள்ளைங்களுக்கெலாம். அவங்க சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தானே நம்மளும் இருக்கிறோம். அதனால் அவங்க பணத்தை பற்றி யாருமே கவலைப்படாமல் அழகாக இந்த ராட்டனங்கள் நிறைய வெரைட்டிஸ் வந்து இருந்துச்சு. அந்த ராட்டனங்களில் சின்னவங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்களும் நல்லா சுற்றிக்கிட்டே வந்துட்டு இருந்தாங்க. எல்லா அமௌண்ட்டும் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. 50 ரூபா, 60 ரூபா அப்படின்லாம் இருக்கும். சில இதில் 100 ரூபா கூட டிக்கெட் போட்டிருந்தாங்க. ஆனால் அதை பற்றின கவலைகள் நமக்கெல்லாம் கிடையாது. ஒரு 3 ஹவர்ஸ் நம்ம வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணணும், அது மட்டும்தான் நம்மளுடைய எய்மாக இருந்துச்சு. ஸோ அதனால் நல்லா சுற்றி பார்த்தோங்க. அது மட்டும் இல்லை, இப்போ நமக்கு ஏற்ற இடம் தான் அந்த கிளிப் ஐட்டம்ஸ்லாம். டிஃப்ரெண்ட்டான வித்தியாச வித்தியாசமான டிசைன்ஸு எல்லா இதுலேயுமே கிளிப்பு, கம்மல், ப்ரேஸ்லெட்டு, அப்புறம் பிளாஸ்டிக் ஐட்டம்ஸு இப்படி நிறைய போட்டிருந்தாங்க. நிறைய ஷாப்ஸு, கடைகள் வந்து அங்கே போட்டிருந்தாங்க. எல்லாம் நல்லா பிறக்குனாங்க. நிறைய ஐட்டம்ஸை ரொம்ப என்ஜாய் பண்ணி போட்டாங்க. அண்டு அதுக்கப்புறம் நம்ம பார்த்தது தான் அந்த ஸ்னோ வேர்ல்டு. இதெல்லாம் கொஞ்சம் டிக்கெட் ஒரு 50 ரூபா அப்படின்னு இருந்தாலும் போய் அதில் உள்ளே போய் பார்க்கலாம், நல்லாயிருக்கு. பேய் வீடு சொன்ன மாதிரி நம்மளே பேய் தான் இருந்தாலும் அந்த உள்ளே என்ன பேய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு போக தான் செஞ்சோம். ஆனால் உள்ளே அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இருட்டுக்குள்ளே திடீர் திடீர்னு கையை கையை நீட்டுறாங்க, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அதுவும் ஒரு நல்லா என்ஜாய் பண்ணி திடீர்னு அவங்க வரும்போது ஒரு ஷாக்காக இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. அதேமாதிரி த்ரில்லிங் ஷோ, 3D shows உள்ளே நல்லாயிருக்கும். நம்ம பக்கத்துலேயே வர்ற மாதிரி ஒரு எஃபெக்ட் வந்து கொடுத்து அதுவும் நல்லா வச்சுருந்தாங்க. பேபிஸை கவர் பண்ணுற மாதிரி இதெல்லாம் 5 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு இந்த பால்ஸ் எல்லாம் நிறைய போட்டு அதில் அவங்க குதிச்சு குதிச்சு விளையாடுறது, அதுக்கு ஒரு டிக்கெட்டு, பட்டு என்ஜாய் பண்ணாங்க. பார்க்கவும் நல்லா இருந்துச்சு. நமக்கே பெரியவங்களுக்கே ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. அவங்க விளையாடுறத பார்த்து நம்ம ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ஸோ இப்படி நிறைய ஷோஸ் வந்து இருந்துச்சு. மொத்தத்தில் ஒரு 3 ஹவர்ஸ் நல்லா என்ஜாய் பண்ணலாம். பகலில் வெயிலில் நம்ம வெந்துக்கிட்டு இருந்ததுக்கு ஈவினிங் உள்ளே போனோம்னா ஒரு இயற்கையான காற்று, எப்படியும் ஈவினிங் கொஞ்சம் காற்று நல்லா இருக்குது. அந்த காற்றையும் என்ஜாய் பண்ணிவிட்டு குழந்தைகளையும் சந்தோஷப்படுத்த வைக்கிறதுக்கு இந்த பொருட்காட்சி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவே இருந்துச்சுங்க. இதெல்லாம் ராட்டனம், பெரியவங்க எல்லாம் ஏறி உட்காந்து கண்டிப்பாக போவாங்க. அது மாதிரி நிறைய வெரைட்டிஸு பாருங்க. அடுத்தது நான் காட்டுறேன். இதெல்லாம் வாட்டர் பால், வாட்டர் பலூன் நல்லா இருந்துச்சு. உள்ளே போனோம்னா அப்படியே ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு ஏற்ற ஒரு நல்ல ஒரு டைம் பாஸான ஒரு விஷயங்கள். நிறைய சாப்பாடு ஐட்டம்ஸு ஈவினிங் டிஃபன் டைப்பில் பானிபூரி, பேல்பூரி, அப்பளம். அது பொருட்காட்சி ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் என்ன அப்படின்னா அந்த அப்பளம் தான். கண்டிப்பாக எல்லாருமே ஒரு அப்பளம் வாங்கி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு பேக்கெட்டும் வாங்கிட்டு வருவாங்க, நம்ம வீட்டில் பொரிச்சு பொரிச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நமக்கு அவ்வளோ பெரிய சட்டி இருக்காது, பாத்திரம் இருக்காது. ஆனால் சின்ன பாத்திரத்தில் உடச்சி உடச்சி தான் நம்ம வந்து அந்த அப்பளத்தை பொரிப்போம். இருந்தாலும் அதை வாங்கிட்டு வந்துடுவோம். அதேமாதிரி பொருட்காட்சியில் நிறைய அந்த மசாலா ஐட்டம்ஸ்லாம் இருக்கும். இந்த காலிஃப்ளவர், கோஸ் இதெல்லாம் வந்து நல்லா விரவி வச்சுட்டு பொரிச்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்களாம் போகும்போது கண்டிப்பாக அதில் ஒரு மசாலா பாக்கெட்டு வாங்கிட்டு வருவோம். ஏன்னா அது என்ன சேர்க்குறாங்கன்னு தெரில, ஆனால் டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு வரும். அதனால் அந்த மசாலா பாக்கெட்ஸ்லாம் வாங்கிட்டு வருவோம். இங்கே பாருங்கள், இது வந்து கேம், பெரியவங்களுக்கான கேம். கப்பு ஒரே ஒரு 3 டைம்ஸில் வந்து இந்த பாலை போடும்போது கப் எல்லாம் விழுந்துச்சுன்னா அதுக்கு ஒரு ப்ரைஸு அப்படிம்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களுடைய சேனல் பிடிச்சிருந்தா Subscribe பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் Subscribe பண்ணிடுங்க, like பண்ணிடுங்க. நன்றி.